Hello everyone, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம்னா, கேஸ் என்ன ஸ்டேட்டஸில் போயிட்டுருக்கு, நெக்ஸ்ட் நம்ம எம்டி சார் எப்போ தான் பேச போகிறாரு, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக என்னென்னு பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நிறையா ஃபெஸ்டிவல் டேஸ் வந்தனால கோர்ட்டும் லீவ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்பர் ஆகிறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. ஸோ எந்த அப்டேட்டும் நமக்கும் கிடைக்கல. அதனால தான் எந்த அப்டேட்டும் கொடுக்க முடியாத போயிடுச்சு. அநேக நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணி கேட்டாங்க, வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க, சார் எதாவது அப்டேட் இருந்தால் சொல்லுங்கள் சார், வருமா வராதா, என்ன தான் சார் ஸ்டேட்டஸு, ஸோ நம்பர் ஆகிடுன்னு சொன்னீங்க, பட் இப்போ வரையும் நம்பர் ஆகலை, அப்படியே சைலண்ட்டாக இருக்கீங்க, ஏதாவது அப்டேட் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச அப்டேட்டை அவங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது மத்தியில் அநேக மக்கள் நம்ம யூடியூப் சேனல்லையும் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த அப்டேட்டை கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் சரி வீடியோவை மேக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோவை மேக் பண்ணி உங்களுக்கு நான் அப்டேட்டை கன்வெர்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு வந்து லீவ் இருந்தனால நம்பர் ஆகிறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் நம்பர் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நவம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் நான் ஜனவரி ஜனவரி நான் ஃபஸ்ட்டு வீக்கில் நம்பர் ஆயிடுச்சுன்னா ஸோ மேக்ஸிமம் மூணு டு நாலு, அதிகபட்சம் ஐந்து வாய்தா தான் போகுமா. ஐந்து வாய்தா, ஒரு ஒரு வாய்தா பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம்ன்ற மாதிரி கேப் இடைவெளி விடுவாங்களாம். ஸோ அதிகபட்சம் மூணு டு நாலு மாதம், இந்த நாலு மாதத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு ரிசல்ட்டு தெரிஞ்சுன்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச நான் அட்வொகேட்டு நான் ஒருத்தர் சொன்னாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த நாலு அஞ்சு வாய்தா போகும், அதிகபட்சம் மூணு டு நாலு மாதத்துக்குள்ளே கேஸு முடியறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் கேஸ் நமக்கு சாதகமாக முடியுமா இல்லை ஆப்போசிட்டுக்கு சாதகம் முடியுமான்றதை வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் கேட்டிங்கன்னா, ஆனால் ஒரு சிலது அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. அந்த பாசிட்டிவாக நம்ம எப்படி சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. அதை பாசிட்டிவாக நம்ம சொல்லிவிட்டு அப்புறம் இப்படி தான் நட நடக்காத போயிடுச்சுன்னா மக்கள் எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்து காரணம் தேவையில்லாத கஷ்டத்தில் உள்ளாக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த பாசிட்டிவாக நம்ம எதுவுமே இதில் சொல்கிறதில்ல. நம்மளோட கருத்தை மட்டும் தான் இதில் சொல்கிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கேசஸ் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் வரணுமா, பட் ஆனால் கேசஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குதான். ஸோ ஒரு வேளை ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வந்தால் தான் கம்பெனி மேலே இது ரொம்ப ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இழுத்து மூடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு, அதாவது ஐநூறுக்கும் குறைவான கேஸ் இருந்ததுன்னா எவ்வளோ அமௌண்ட்டோ யார் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ மொத்த வேல்யூ எவ்வளவோ அதை கொடுத்துட்டு அரசாங்க சட்டத்துக்கு அரசாங்கம் விதிகளுக்கு உட்பட்டு, அதாவது கோர்ட்டில் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்துக்கொண்டு அந்த விதிகள் முறைகளுக்கு உட்பட்டு கம்பெனியை நடத்தலான்னு அங்கீகாரம் கொடுப்பன்ற மாதிரி சொல்லும் கொடுக்கலான்ற ஒரு கொடுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நமக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ my life ஸ்டைல்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி தான். அது ப்ராடக்ட்டை சேல் பண்ணி தான் அதில் உள்ள மக்களுக்கு கமிஷன் மாதிரி வரும், சில போனஸ் அமௌண்ட்டு மாதிரி வரும், இன்சென்டிவ் மாதிரி வரும். ஸோ அந்த கம்பெனி மாதிரி பேஸ் my life style, அதாவது அந்த கம்பெனி மாதிரி நடத்தலான்ற மாதிரி ஒரு நான் எக்ஸாம்பிளுக்கு அந்த கம்பெனி சொல்கிறேன். அதை மாதிரி product based company product sale பண்ணி இன்சென்டிவ் மாதிரி எடுத்துக்கிட்டு கம்பெனி ரன் பண்ணுற மாதிரி விதிமுறைக்கு சட்ட விதிமுறைக்கு உட்பட்டு ரன் பண்ணுற மாதிரி கொடுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்தளவுக்கு சாத்தியம் கூறாக இருக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு வேளை அப்படின்னு ச அப்படி நடந்துச்சுன்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். பட் எது எது எப்படியோ ட்ரையல் ஆனது ட்ரையல் கோர்ட்டில் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். இது இது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களோட கருத்தை தான் நமக்கு சொல்கிறாங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான் அவருமே. இது மாதிரி நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதனால் நமக்கு அதில் அப்படி நடக்குமான்னு நமக்கு தெரியல. பட் எது எப்படியோ எல்லாமே ட்ரையல் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா எம்டி சாரும் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்திருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் சைட்லேருந்து இந்த டேரக்டர் அத்தாரிட்டி மெம்பர்லாம் மீட்டிங் போட்டு ஏதோ டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி நியூஸ் வந்து வெளியே வந்துட்டுருக்கு. பட் அது பார்த்தீங்கன்னா அது அது உண்மையான்னு கேட்டால் அது உண்மை தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அத்தாரிட்டி மெம்பரும் சொல்லியிருந்தாங்க, இதை மாதிரி எம்டி சார் எல்லாருமே மீட் பண்ணி மீட்டிங் போட்டிருக்கோம், கூடிய விரைவில் அவர் பேசுகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் இப்போ பேச முடியாது. ஒன்ஸு கோர்ட்டில் வந்து ட்ரையல் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி பேசுவார். கம்பெனி அடுத்த கட்டத்துக்கு என்ன கொண்டு போகலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது வரையும் அவர் பேச மாட்டார். ஆனால் இந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இதை மாதிரி ஒரு குரூப்பாக எல்லாம் சேர்ந்து அத்தாரிட்டி மெம்பரு, டேரக்டரு, எம்டி, எம்டிக்கு கீழே யார் யார் நெருங்க அத்தாரிட்டி மெம்பர், ஜோனல் டேரக்டர் இவங்க எல்லோரும் சேர்ந்து மீட்டிங் காண்டக்ட் பண்ணியிருக்காங்க. காண்டக்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசல்ட் இந்த மேபி எவ்வளோ சீக்கிரம் இந்த ட்ரையல் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்பெனி என்ன ஸ்டேஜில் போகுதுன்னு சொல்லிட்டு எப்படி நடத்தலாம், இல்லை க என்ன மாதிரி தீர்ப்பு வருது அதை பார்த்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்ஸு இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் கம்ப்ளைண்ட்ஸ்குள்ளே வந்துருச்சு, என்ன ப கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்து நமக்கு ஃபேவரபுளாக வந்துருச்சுன்னா மீதி அவங்க அவங்களுக்கு ஃப யார் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த காசை ரிட்டர்ன் பண்ணிவிட்டு மீதி இருக்க காசை வந்து கம்பெனி சைட்லேருந்து கம்பெனி தரப்புலேருந்து கம்பெனிக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நிறுவனம் வந்து நமக்கு அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துருவாங்க திருப்பி கொடுத்துருவாங்க. ஸோ திருப்பி பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்க சட்டத்துக்கு உட்பட்டு என்ன கான்செப்ட் கொண்டு வராங்களோ, அவங்க என்னென்ன பண்ணுவாங்களோ, அவங்க என்ன திருப்பி என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. அந்த சேஞ்சஸ் படி திருப்பி கம்பெனி நடத்தலாம், இல்லை நடத்தாமல் போகலாம். எது எப்படியோ ட்ரையல் முடிஞ்சதுன்னா நமக்கான காசு நமக்கு வந்துடும். அது அது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நம்ம இருக்கலாம். கேஸ் கொடுத்தவங்களுக்கு போக மீதி இருக்கிற காசு நமக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்படி தான் தீர்ப்பு வரும். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு கே காசு கொடுத்துருவாங்க, மீதி இருக்க காசை கம்பெனி கம்பெனி கொடுத்துட்டாங்கன்னா கம்பெனி நமக்கு அந்த காசை கொடுத்துரும். ஸோ எது எப்படியோ நமக்கான காசு நமக்கு வந்தால் சரி. எது எப்படியோ நமக்கான காசு நமக்கு வந்து சேர்ந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம நிறுவனம் நம்ம ஏமாற்றாதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ரெண்டு வருஷமாக நம்ம கட்டின காசுக்கு மேலே வட்டி மேலே வட்டி கட்டி லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டோம். இதனால் தேவையில்லாத பிபி, ப்ரெஷரு, சுகரு, தேவையில்லாத சிக்கு வியாதி வந்து தான் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ அதெல்லாம் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம க கட்டின காசை கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. ஸோ நியோமேக்ஸ் கேஸும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாதகமாக இருந்து கோர்ட்டு தீர்ப்பு வந்து எல்லா காசும் அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணபடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த மைவி த்ரீ கேஸும் முடிஞ்சிடுச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்ப்போம், இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சொல்லிட்டு அப்படியே நாட்கள் கடத்தி கொண்டே போகிறோம். அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஏன்னா பட்டு கோர்ட்டு கேஸுன்னு போனால் இப்படி தான் போகும். நம்ம எடுத்தோம் கவுத்தோம்லாம் முடிக்கிறதுக்காக பண்ண மாட்டாங்க. அரசாங்க தரப்புலேருந்து கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா முடிப்பாங்க. பட் ப்ரெஷர் யாரும் கொடுக்காதனால அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இவ்வளோ தூரம் வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் ட்ரையல் கிட்ட கிட்ட வந்துருச்சு. ஸோ ட்ரையல் வந்துருச்சுன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடும் சீக்கிரமாகவே. பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாதிக்கப்பட்ட யாராவது மக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. மீண்டும் பார்க்கலாம் அடுத்த பதிவில். ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி அப்டேட்டை கன்வெர்ட் பண்ணுறேன். யாரும் பேனிக் ஆகாதீங்க, நல்லதே நடக்கும். ஸோ நம்பலாம். நம்ம கஷ்டப்பட்ட உழைச்சி போட்ட காசு இது. ஸோ அது கண்டிப்பாக என்ன வீணாகாது. அதுக்கு ஆன பலன் நம்ம அடைவோன்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லி அதை முடிவிக்கிறேன் முடிக்கிறேன் இந்த வீடியோ இதோட. பாய்.